அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நம்மை அவருடைய நித்திய அழைப்பை நம்ம கொடுத்திருக்கிறார், நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மை அழைத்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு, காரணங்கள் உண்டு. அவர் அழைத்த அழைப்பு என்ன? நம்ம ஏன் ஆண்டவர் தாயின் வயிற்றில் உருவாக்கி நம்மை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றால், உன்னை வெற்றிக்கு நேராய் வழி நடத்த. தோல்வியில் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில, பாவத்தின் தோல்வியிலே, சாபத்தின் தோல்வியிலே, வியாதியின் தோல்வியிலே, கடன் தோல்வியிலே, பலவிதமான பிரச்சனையின் தோல்வியிலே சிக்கி தவிக்கிற நம்மை அவர் மீட்டெடுத்தது எதற்காக என்றால், வெற்றிக்கு நேராக, ஜெயத்துக்கு நேராக நம்மை வழி நடத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை மாற்றுகிறார். நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து நம்முடைய மகிழ்ச்சியினான வாழ்க்கைக்குள்ளே, வெற்றிக்குள்ளே நடத்துகிறார். ஆகினாலே நமக்கு பாடுகள், போராட்டங்கள், தோல்விகள் இவைகளெல்லாம் நமக்கு வருகிறது. அதே போல பிசாசு கொண்டு வருகிற போராட்டங்கள், பயங்கள், திகில்கள், கலக்கங்கள், பாவங்கள், எதிர்ப்புகள், விரோதங்கள், இது நிமித்தம் வருகிற கண்ணீர், துக்கங்கள், இவைகளெல்லாம் தேவன் மேற்கொண்டு நம்ம ஜெயத்துக்கு நேராக நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, 2 கொரிந்தியர் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல சொல்லப்பட, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இங்க அவர் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றியின் பாதையிலே எங்களை நடத்துகிறார், ஜெயத்தின் பாதையிலே நடத்துகிறார். எங்கள் ஊழியம் வெற்றியா இருக்கிறது, எங்கள் வாழ்க்கை வெற்றியா இருக்கிறது, எங்கள் பரிசுத்தம் வெற்றி பெறுகிறது, எங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் வெற்றி பெறுகிறார், எங்கள் சபை வெற்றி பெறுகிறது, நாங்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றியை பார்க்க முடிகிறது, எங்கள் பிரயாணங்கள் வெற்றியா இருக்கிறது, நாங்கள் எதை செய்கிறோம் அதையெல்லாம் எங்களுக்கு வாய்க்க பண்ணுகிறார், கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறார் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, நாங்கள் ரட்சிப்புக்கு ஏதுவான செயல்களை செய்யும் பொழுது, சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அங்கு ரட்சிப்பின் வாசனையா இருக்கிறோம். ரட்சிக்கப்படாமல் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாமல் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு நாங்கள் மரண வாசனையா இருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார்.
கெட்டுப்போவர்களுக்குள்ளே மரணத்துக்குப்பான மரண வாசனையும் ரட்சிக்கப்படுபவர்களுக்குள்ளே ஜீவனத்துக்கு ஏதுவான ஜீவவாசனையுமாய் நடப்பிக்கிற எங்களுக்கு தகுதியா இருக்கிறது என்று சொல்கிறார். தகுதி உள்ளவன் யார்? இவைகளை நடப்பிக்கிறதுக்கு எவன் தகுதி உள்ளவன்? அதை பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவுக்குள் நம்மை தகுதிப்படுத்தியிருக்கிறார். என்னென்ன? கெட்டு போகிறவர்களை ரட்சிப்புக்குள்ளே மாற்றி அவர்களை ஜீவனுக்கு நடத்துகிற ஒரு வாழ்க்கை. இது பவுலுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு அனுபவத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதே பவுல் தான் சொல்லுகிறார், ரோமர் 8ஆம் அதிகாரத்துல சொல்லுகிறார், என்னுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், ஊழிய வாழ்க்கையா இருக்கட்டும், நான் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் தேவன் எனக்கு ஒரு நல்ல வெற்றியை எனக்கு தருகிறார். என்னவென்றால் அவர் சொல்லுகிறார், எந்நேரமும் கொல்லப்படுகிறோம் அடிக்கப்படுகிற ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறார். அதாவது பாடுகள் மத்தியிலும் பாடுகள் எனக்கு வருகிறது, அந்த பாடுகளிலும் என்னுடைய வாழ்க்கை என்ன மாறுகிறது என்றால் வெற்றியாய் முடிகிறது, அது ஜெயமாய் முடிகிறது என்று சொல்லுகிறார். என் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல எல்லாருக்கும் வெற்றி வருவதுண்டு. அது உலக பிரகாரமான வெற்றி. அந்த உலக பிரகாரமான வெற்றியில நாம் சந்தோஷம் அடைந்து விடலாம். அது நிலையான வெற்றி என்று சொல்ல முடியாது. ஆனால் கிறிஸ்துவுக்குள் வாழுகிற ஒரு வாழ்க்கை மாத்திரமே நமக்கு வெற்றியை தருகிறது. ஏனென்றால் அனுதினமும் ஜெயிக்கிறோம், அனுதினமும் ரட்சிப்பில் நடக்கிறோம், அனுதினமும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? மீட்பில் நடந்து கொண்டிருக்கிறோம். அனுதினமும் நாம் போகிற பாதைகள் எல்லாம் கரடுமுரடானவைகள், பாவத்தின் வழிகள். உலகமே இன்றைக்கு பாவத்தின் சூழ்நிலையில உலகத்துல வித்தியாசமான வாழ்க்கைக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில கர்த்தர் நம்மை நடத்துகிற பாதைகள் பார்த்தீங்கன்னா அவருக்குள் ஹல்லேலூயா வருகிற பாடுகளா இருக்கட்டும், எல்லாவற்றிலும் அவர் வெற்றியாய் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். நம்புறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஹல்லேலூயா. அதனால எந்த உபத்திரமும் நம்முடைய வாழ்க்கையை என்ன செய்ய முடியாது, வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது. எந்த துன்பங்களும் நம்முடைய வாழ்க்கையினுடைய தேவன் வைத்திருக்கிற வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது. தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற எந்த காரியத்தையும் எந்த ஒரு பிசாசு உலக மனிதர்களோ தடுத்து நிறுத்த முடியாது. அதை ஜெயமாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. இதற்கு ஒரே ஒரு உதாரணமாய் நான் பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலிருந்து நான் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, யாத்திராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கும் பொழுது அங்க சொல்லுகிறார்கள் பாருங்கள், அவர்கள் மகிழ்ச்சியின் கொண்டாட்டம், விடுதலையின் மகிழ்ச்சி, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட மகிழ்ச்சியின் வெற்றி.
அவர்களுக்கு தேவன் வெற்றியின் பாதையில நடத்துகிறதை அவர்கள் பார்த்து விட்டார்கள். தேவன் எங்களோடு இருந்து எங்களை சரியாய் வழி நடத்துகிறார், அது அந்த பாதையிலெல்லாம் எனக்கு ஜெயமா இருக்கிற, வெற்றியா இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் பாடுகிறார் பாருங்கள். அப்பொழுது மோசே இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடினார்கள். பாருங்க, கர்த்தரை புகழ்ந்து பாடுகிற அளவுக்கு, தேவனை மகிமைப்படுத்துகிற அளவுக்கு, துதிக்கிற அளவுக்கு அவங்களுடைய கொண்டாட்டம் பயங்கரமா இருக்கு பாருங்க. எப்படி பாருங்க, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலில தள்ளினார். அல்லேலூயா. கர்த்தர் என் பெலனும் என் கீதமானவர், எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். அல்லேலூயா. எல்லாம் எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு காரியத்தை இங்க ஆண்டவர் சொல்லியிருக்கார் பாருங்க, செஞ்சிருக்கார் பாருங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வெற்றி முழுக்க முழுக்க தேவனே இறங்கி செயல்படுகிறதை பார்க்க முடிகிறது. சர்வ வல்லமுள்ள தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்கிறவர் இறங்கி வந்து செயல்படுகிறார். இது யோசுவாவோ இல்ல மோசே இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் சேர்ந்து யுத்தம் பண்ணி ஜெயிக்கிற ஜெயம் அல்ல. இது தேவனே பார்வோனுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தாம் யார் என்பதை நிரூபிக்கத்தக்கதாக அற்புத அடையாளங்களை செய்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் சிறையிருப்பிலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறார். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, பல வருஷம் உபத்திரவ பாடுகளிலிருந்து சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். இத்தனை ஆண்டுகள் சிறையிருப்பில் இருந்தவர்கள் அன்று ஆண்டவர் சொல்கிறார், இன்று காண்கிற எகிப்தியனை இனி காண மாட்டீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் சொன்ன தேவன், அவங்க சும்மா தான் இருந்தாங்க. அவரவர் சேஃப், அவரவர் பாதுகாத்துக்கிட்டு அவரவர் அவங்கவுங்க பிள்ளைகளை, குடும்பத்தை, ஆடு மாடு, அவங்க வச்சிருக்கிற பொருட்களை அவரவர் கொண்டு போயிட்டு இருந்தாரு. ஆனா இங்க ஒர்க் பண்ணது யாரு? இங்க செயல்பட்டது யாரு? இங்க கிரியை செஞ்சது யாரு? வல்லமை வெளிப்படுத்தினது யாரு? எப்படிப்பட்ட பெரிய ரட்சிப்பை, மீட்பை, ஜெயத்தை கொடுத்தது யாருன்னா சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர் நம்முடைய ஆண்டவர் தாங்க. நீங்களும் நாம் ஆராதிக்கிற தேவன். இப்ப அவங்க ஆராதிக்கிறாங்க. இத்தனை ஆண்டுகள் ஆராதனை இல்லை, இத்தனை ஆண்டுகள் கொண்டாட்டம் இல்லை, இத்தனை ஆண்டுகள் மகிழ்ச்சி இல்லை. இப்ப பெரிய மகிழ்ச்சி ஆண்டவர் கொடுத்துட்டாரு. எப்படி தெரியுமா சொல்றாங்க? மகிமையாய் வெற்றி சிறந்தார் பாடுறாங்க. அவர் எப்படி சொல்றாங்க பாரு, அவர் எங்கள் பலன், எங்கள் கீதம், எங்கள் ரட்சிப்பு, எங்கள் தேவன். இப்ப நாங்க என்ன தெரியுமா செய்ய போறோம்? அவருக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்த போறோம். அவர் எங்கள் தகப்பனுடைய தேவன், அவர் யுத்தத்தில் வல்லவர். ஆமென். அவருடைய நாமம் சங்கீர்த்தனம் என்று சொல்லுகிறார்கள். ஹல்லேலூயா. அவரை பாடுகிறார்கள். அவருக்கு ஒப்பா யாரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். பரிசுத்தத்துல அவருக்கு ஒப்பா யாரும் இல்லை. தேவர்களே அவருக்கு ஒப்பா யாரும் இல்லை. துதிகளிலே பயப்படத்தக்கவர், அவருக்கு ஒப்பா யாரும் இல்லை. மகத்துவத்திலே அவருக்கு ஒப்பா யாரும் இல்லை. அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறதிலே அவருக்கு ஒப்பா யாரும் இல்லை. வெற்றி தருகிறதிலே அவருக்கு ஒப்பா யாரும் இல்லை. எல்லாம் புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களை வெற்றியின் பாதையில நடத்துவார். உங்கள் எதிரியை அவர் வீழ்த்துவார். அவரே இறங்கி செயல்படுவார். இன்று காண்கிற எகிப்தியனை இனி நீங்கள் காண மாட்டீர்கள்.
இனி அவனை காண மாட்டீர்கள். கர்த்தர் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய யுத்தத்தை செய்வார். எப்படி செய்றார் பாருங்க. அவங்க சொல்றாங்க, பார்வோன் ரதங்களையும் அவன் சேனைகளையும் தள்ளிவிட்டார். பிரதான அதிபதிகள் சிவந்த சமுத்திரத்திலே அழிந்து போனார்கள். ஆழி அவர்களை மூடிக்கொண்டது. கல்லை போல ஆழங்களில் அமிழ்ந்து போனார்கள். கர்த்தருடைய வலது கரம். ஹல்லேலூயா. பாருங்க, கர்த்தாவே உம்முடைய வலது கரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது. உம்முடைய வலது கரம் பகைவனை நொறுக்கி போட்டது. ஹல்லேலூயா. பகஞ்சனை 430 வருஷம் பகஞ்சனை கர்த்தர் நொறுக்கி போட்டார் பாருங்க. அது மாத்திரம் இல்லப்பா, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் விரோதமாய் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பினவர்களை அந்த நேரத்தை பண்ணாரா? நிர்மூலமாக்கிட்டார். அவர்களை பட்சித்து போட்டார். அவர்கள் அழிந்து போனார்கள். என் அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் வாசிக்கிறேன். 12:13, நீர் உமது வலது கரத்தை நீட்டினீர், பூமி அவர்களை விழுங்கி போட்டது. ஹல்லேலூயா. நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே, உமது கிருபையினாலே பாருங்க, கிருபையினால் அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராய் அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவருக்கு ஒப்பா யாருமே கிடையாது. உங்க மேல ரொம்ப அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், தயவுள்ளவர், உங்களை அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுத்த ஆண்டவர். இன்னும் சொல்லப்போனால் இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து மீட்டெடுத்த நம்மை அடிமைத்தனத்திலிருந்து, உலக வழிபாடுகளிலிருந்து, உலகத்திலிருந்து மீட்டெடுத்த ஆண்டவர். எதற்காக தெரியுமா? நம்மளை மீட்டெடுத்து அவர் கிருபையினாலே நம்மை அழைத்து பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராய் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார் வெற்றியின் பாதையில. என்ன பரிசுத்த ஸ்தலம்? அவருடைய நியாய தீர்ப்பு நாளில பரலோகராஜ்யத்தில் அவர்களோடு கூட இருக்கும்படி. ரொம்ப ஒரு முக்கியமான வசனம். நீங்க அவர் மீட்டுக்கொண்ட ஜனம் நாம், அவருடைய கல்வாரி சிலுவை ரத்தத்தினால் மீட்டுக்கொண்ட ஜனம் நாம், அப்படியா? அது மாத்திரமல்ல, அவருடைய கிருபையினாலே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை அழைத்த தேவன் அழைத்து வந்திருக்கிறார். நம்மை கிருபையை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்களே, கிருபையினாலே அழைத்து வந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக தமது பலத்தினாலே வழி நடத்துவார். பலன் என்றால் என்ன? பரிசுத்தாவியனுடைய பலன். ஹல்லேலூயா. பரிசுத்தாவின் பலத்தினாலே உங்களை வழி நடத்த போறாரு. தேவன் இஸ்ரவேலுக்காக போராடினார், வழக்காடினார். அவருடைய வனாந்திர வாழ்க்கையை மாற்றினார், அடிமைதன வாழ்க்கையை மாற்றினார், பாவத்தின் வாழ்க்கையை மாற்றினார், அவருடைய முறுமுறுப்பின் வாழ்க்கையை மாற்றினார், அவர்கள் கஷ்டத்தை மாற்றினார். அவர்களை அவர் எல்லா சத்துரு கையிலிருந்து அவர் விடுதலையாக்கி அவர்களை ரட்சித்தார். இது ஆண்டவரே அவர்களோடு கூட நின்று செய்தார். தேவனே அவர்களுக்கூட இருந்து செய்தார். இது மனிதன் அல்ல, தேவன் அவர்களுக்கு நேரடியாக இறங்கி வந்து நான் செய்வேன் என்றவர் செய்து முடித்தார். ஆம், இந்த தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்துல எதுவும் நம்மை ஜெயிக்க முடியாது. நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவாலே மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே ஜெயிக்க முடியும். பிசாசை, பாவத்தை, உலகத்தை, சாபத்தை, மரணத்தை, கண்ணீரை, வியாதியை, கஷ்டங்களை, கடனெல்லாம் அவரால் தான் உனக்கு ஜெயித்து தர முடியும். உன்னால ஜெயிக்க முடியாது, உங்களால ஜெயிக்க முடியாது. ஆமா, நம்மால இந்த உலகத்தை எதுவுமே ஜெயிக்க முடியாதுங்க. அற்பமான காரியத்தை கூட நம்மளால ஜெயிக்க முடியாது. ஒருவேளை இந்த உலகத்துல விளையாடுற விளையாட்டுகள் அதெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல நம்ம முயற்சி பண்ணி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி அதுக்காக நிறைய என்ன செய்யறோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம ஜெயிக்கிறோம். அதே வேறங்க. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில, நித்திய ஜீவ வாழ்க்கையில ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நித்தியமான வாழ்க்கையை நாம் அனுபவிக்கிறதற்கு இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை, சத்துருவை எல்லாவற்றையும் ஜெயிக்க நம்மால் முடியாது. இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும் பொழுது தான் ஜெயிக்க முடியும். கிறிஸ்துவுக்குள் தான் ஜெயிக்க முடியும். தேவன் நம்மோடு கூட இருந்தால் மாத்திரமே ஜெயிக்க முடியும். அவருடைய வார்த்தை நம்மோடு கூட இருந்தால் மாத்திரமே ஜெயிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே ஆளுகை செய்தால் மாத்திரமே ஜெயிக்க முடியும். அவருடைய கரம் நம்மோடு இருந்தால் மாத்திரமே ஜெயிக்க முடியும். உங்களுக்குள்ள விசுவாசம் இருந்தால் மாத்திரமே ஜெயிக்க முடியும். இனி ஜெயிக்கிறதற்கு, வழி நடத்துகிறதற்கு தேவன் ஆயத்தமா இருக்கிறார். உங்களை கொண்டு போய் நடத்துவார், உங்களை கொண்டு போய் நிறுத்துவார். போக வேண்டிய இடத்துல சரியா நீங்கள் போவீர்கள். உங்களை வெற்றியின் பாதையில் அவர் நடத்த வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. சொன்னபடி அவர்களை கானான் வெற்றியின் பாதையில கொண்டு போய் நிறுத்தினார் ஆண்டவர். தாவீதுக்கு சொன்ன மாதிரி கர்த்தர் சிங்காசனத்தினை கொண்டு போய் நிறுத்தினார் ஆண்டவர். இயேசு கிறிஸ்து பிதா சொன்னபடி இயேசு கிறிஸ்துவை அனுப்பினபடி சொன்ன வார்த்தையின்படியே கல்வாரி சிலுவையிலே பாடுபட்டு எல்லாவற்றையும் முடித்து வெற்றியின் பாதையிலே அவர் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறார். நமக்கும் வெற்றியின் பாதையிலே நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். வெற்றியின் சிங்காசனத்தில் அவர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, உனக்கும் எனக்கும் வெற்றியின் சிங்காசனம் இருக்கிறது, வெற்றியின் உயர்வு இருக்கிறது, வெற்றியின் ஓட்டம் இருக்கிறது. தொடர்ந்து ஓடுங்கள் இயேசு கிறிஸ்துவோட. விழுந்து விடாதீர்கள். விழுந்தாலும் எழுந்து ஓடுங்கள். தளர்ந்து விடாதீர்கள். தளர்ந்தாலும் சோர்ந்து போகாமல் ஆண்டவருடைய பாதத்தில் முழங்கால் படியிட்டு சந்தோஷமாய் அவரை துதியுங்கள். அவர் உங்களுக்கு பெரிய வெற்றியை தருவார். என் அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களைப் போல அவரை துதியுங்கள், அவரை மேன்மைப்படுத்துங்கள். நீங்கள் பெற்ற ரட்சிப்பை இழந்து விடாதீர்கள். பெற்ற கிருபை இழந்து விடாதீர்கள். பெற்ற அழைப்பை இழந்து விடாதீர்கள். தேவன் உங்களுக்கு கொடுத்த பலத்த பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை இழந்து விடாதீர்கள். தேவனை நோக்கி ஓடுங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால வர்றப்பா ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவ பிரசன்னம், உம்முடைய வல்லமை, உம்முடைய மகிமை வெளிப்படுவதாக. ஒவ்வொருவரையும் நீர் வெற்றியின் பாதையில நடத்துங்க, ஜெயத்தின் பாதையில நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.